Hello friends, welcome to Thagaval Mirror channel. நீ உங்களுக்கு வந்து இந்த சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் இந்த தம்ப்நெயிலை பார்த்துட்டு வந்து முன்னே இருக்கிற தம்ப்நெயிலை பார்த்துட்டு எது கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு pregnancy, அதாச்சும் கர்ப்ப காலத்தில் பிறக்க போகிறது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரிஞ்சுக்க தான் நீங்கள் இதை கிளிக் பண்ணி உள்ளே வந்திருக்கீங்கன்னு தெரியும். இந்த வீடியோவில் பெண் குழந்தைக்கான ஒரு ஆறு அறிகுறியை வந்து பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் சட்டப்படி பாலினத்தை கண்டுபிடிக்கிறது, சரிங்களா, மருத்துவர்கிட்ட போயிட்டு பாலினத்தை கண்டுபிடிக்கிறது வந்து சட்டப்படி குற்றம். இதை வந்து நீங்கள் செஞ்சீங்களன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனையும் கிடைக்கும். நாம் பாரம்பரிய பாரம்பரியமாக நம்முடைய முன்னோர்கள் வந்து பின்பற்றிய ஒரு சில ஏழு டிப்ஸை ஆறு டிப்ஸை பார்க்கலாம். இதை வச்சு நீங்களை நீங்கள் வந்து உங்களுக்கு பெண் குழந்தையா ஆண் குழந்தையான்றதை வந்து கன்ஃபார்மாக கண்டுபிடிக்க முடியும். அதற்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்குள்ளே வந்துக்கிறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ முழுவதும் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சிக்க முடியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டாபிக் டிப்ஸை வந்து காலையில் நேரத்தில் உங்களுக்கு வாமிட்டு அதிகமாக வந்துச்சுன்னா, கர்ப்ப காலத்தில் வந்து காலையில் டைமில் அதிக வாந்தி குமட்டல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பெண் குழந்தைக்கான அறிகுறி, சரிங்களா. நீங்கள் இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து வாமிட் இருந்துகிட்டே இருக்கும், குறையவே குறையாது. இதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். ரெண்டாவது பாயிண்ட் வந்து இனிப்பு உணவுகள் மீது ஆசை. கர்ப்ப காலத்தில் வந்து இந்த காரம் உப்பு இதெல்லாம் சாப்பிட்றத விட்டுட்டு இனிப்பு உணவுகள் மீது, சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு இந்த மாதிரியான இனிப்பு உணவுகள் மீது நிறைய ஆசை வந்துச்சுன்னா உங்களுக்கு பெண் குழந்தை பிறக்க சான்ஸ் அதிகமாக இருக்குது. பெண் குழந்தைக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது, சரிங்களா. மூணாவது மூணாவது பாயிண்ட் என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வயிறு அகலமாக பறந்து தெரிதல், சரிங்களா. இது என்னென்னா நம்ம கர்ப்ப காலத்தில் வந்து வயிறு பறந்தும் அகலமாகவும் பக்கவாட்டில் தெரிந்தால் பெண் குழந்தைக்கான அறிகுறிங்க. அது பெரிய வயிறாக பெருசாக வ விரிந்து இருந்துச்சுன்னா அது பெண் குழந்தைக்கான ஒரு முக்கியமான அறிகுறியாக கூறப்படுது. இது எல்லாமே வந்து நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் பின்பற்றப்பட்ட ஒரு முக்கியமான அறிகுறிகள் தாங்க, சரிங்களா. இது அறிவியல் ரீதியாக வந்து எதுவும் சொல்ல கிடையாது. மொத்தமாக வந்து முன்னோர்கள் காலத்தில் கூறப்பட்டதுங்க. ஆனால் இது எல்லாமே முழுக்க முழுக்க உண்மையான ஒரு கருத்து தான். நாலாவது பாயிண்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். குறைவான பசி. இப்போ வந்து கர்ப்ப காலத்தில் நிறைய பேருக்கு பார்க்கணும். நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு வந்து எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது, வீட்லேயும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, அம்மா அப்பா எல்லாம் திட்டிகிட்டே இருப்பாங்க, ஏன் சாப்பிடவே மாட்டேங்கிற சாப்பிடவே மாட்டேங்கிற. ஆனால் வந்து அவங்களுக்கு பசி எடுத்தால் தான் சாப்பிடுவாங்க, பசியே எடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறத நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி குறைவான பசி இருந்துச்சுன்னா அது பெண் குழந்தைக்கான ஒரு அறிகுறிங்க. பெண் குழந்தை பிற இருக்கிற உள்ளே இருக்கிறதுக்கான ஒரு அறிகுறி. ஐந்தாவது ஐந்தாவது ஒரு டிப்ஸை பார்க்கலாம். இதய துடிப்பு அதிகம். இது வந்து ஒரு மேத்ஸ் ரீதியான ரீதியான மேத்ஸ் ரீதியான ஒரு டிப்ஸு. குழந்தையின் இதய துடிப்பு நிமிடத்திற்கு நூற்றி நாற்பதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு பெண் குழந்தைக்கான அறிகுறியாக சொல்லப்படுது. சரிங்களா? நூற்றி நாற்பது கீழே இருந்துச்சுன்னா ஆண் குழந்தைன்னும், நூற்றி நாற்பதுக்கு மேலே இருந்துச்சுன்னா அது பெண் குழந்தைன்னும் கூறப்படுகிறதுங்க. அதே மாதிரி ஆறாவது டிப்ஸு, சிறுநீரத்தின் நிறம். சரிங்களா? யூரின் நிறத்தை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அடர்ந்த மஞ்சள் நிறம் ஆண் குழந்தைன்னும், வெளிர் நிறம் பெண் குழந்தை, அதாச்சும் வெளிர் மஞ்சள் நிறத்தில் வந்து பெண் குழந்தைன்னும் குறிப்பிடப்படுகிறது. சரிங்களா? இதை வச்சு நீங்கள் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இந்த சிம்டம்ஸில் வந்து இந்த மாதிரி இந்த டிப்ஸில் இருந்து எது பொருந்துதுன்ட்டு நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் தெரிவிங்க. அப்போ தான் எங்களுக்கும் அதை கேட்டு சந்தோஷமாக இருக்கும். இந்த கர்ப்ப காலன்றது வந்து ஒரு பொக்கிஷம், முக்கியமான ஒரு எச்சரிக்கை. இந்த அறிகுறிகள் அனைத்தும் வந்து பாரம்பரிய நம்பிக்கைகள் மற்றும் பழைய கட்டுக்கதைகள் மட்டுமே. விஞ்ஞான விஞ்ஞான ரீதியாக இவற்றில் பெரும்பாலானவை நிரூபிக்கப்படவில்லைங்க. இது எல்லாமே வந்து நம்ம பாரம்பரிய அறிகுறியை வச்சு தான் சொல்கிறோம். நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.